வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பகுதி மக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். திருச்செங்கோடு கொல்லப்பட்டியில் DYFI federation நடத்திய ஆண்களுக்கான கபடி போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஸ்ரீ கிருஷ்ணா மஹாலில் கலைமாமணி KKC Balu அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்டதற்கு பாராட்டு விழா மற்றும் ஈரோடு கிழக்கு மாவட்ட பொதுக்குழு ஆகிய நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வரகூராம்பட்டி குடிசை மாற்று வாரிய பகுதி மக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு நகராட்சி மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்கள் பற்றாக்குறை இருப்பதை அறிந்து KMDK MLA அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து தற்காலிகமாக 4 தூய்மை பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டு தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. சேலம் மாநகராட்சி வெள்ளக்கல்பட்டியில் ஜவுளி பூங்கா என்ற பெயரில் துவங்கப்பட உள்ள சாயப்பட்டறைகளால் நிலத்தடி நீர் ஒட்டுமொத்தமும் பாதிக்கும் என்பதை குறித்து திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran MLA அவர்களிடம் ஆதரவு தருமாறு சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் லோகநாதன் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி சந்தித்து கேட்டுக்கொண்டனர். கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் தனது அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொலை செய்ய உத்தரவிட்டதாக முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் அவர் குற்றவாளி என்பதை உறுதி செய்ததுடன் மரண தண்டனை வழங்கி உத்தரவிட்டுள்ளது சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம். KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் சங்ககிரி சட்டமன்றம் தேவூர் பேரூராட்சி மயிலம்பட்டி தேவூர் பேரூராட்சி மேல் பேருந்து நிறுத்தம் பகுதியில் 3.50 லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின் விளக்கு திறப்பு விழா, கோனேரிப்பட்டி பகுதியில் 11.50 லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, கோனேரிப்பட்டி ஊராட்சி வெள்ளாளபாளையம் பகுதியில் 16 லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க கட்டிடம் திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். தேவூர் பேரூராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் புல்லக்கவுண்டன்பட்டி அக்ரஹாரம் பஞ்சாயத்து உப்புப்பள்ளம் மற்றும் வினோபாஜி நகர் பகுதியில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்கு உட்பட்ட அண்ணா நகர் பகுதியில் பழுதடைந்த மழைநீர் வடிகாலை புதுப்பிக்கும் வகையில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. அதில் மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal கலந்து கொண்டார். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவேட்டா நகரில் இருந்து பெஷாவருக்கு செல்லும் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் வெடிகுண்டு தாக்குதலில் இருந்து தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரயிலை குறிவைத்து மர்ம நபர்கள் தண்டவாளத்தில் வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்து ரிமோட் மூலம் வெடிக்கச் செய்தனர். ஆனால் குண்டு வெடிக்கும் முன்பே ரயில் அப்பகுதியை கடந்து விட்டதால் பயணிகள் நல்ல வாய்ப்பாக உயிர் தப்பித்தனர். டாஸ்மாக் வழக்கில் ஆகாஷ் பாஸ்கரனிடம் கைப்பற்றிய ஆவணங்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவில் திருத்தம் கோரிய அமலாக்கத்துறையின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். அமலாக்கத்துறையின் கோரிக்கையை நிராகரித்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தலையிட முடியாது என உச்சநீதிமன்ற நீதிபதி JK Maheswari அமர்வு திட்டவட்டம். டாம் குரூஸ் தனது 62ஆம் வயதில் முதல் ஆஸ்கர் விருதை பெற்றுள்ளார். பல ஆண்டுகளாக நடிகர் மற்றும் தயாரிப்பாளராக திரையுலகிற்கு செய்த சிறப்பான பங்களிப்பிற்காக அவருக்கு அகாடமியின் கவர்னர்ஸ் விருது விழாவில் கௌரவ ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. இதற்கு முன்பு 4 முறை ஆஸ்கருக்கு நாமினேட் ஆகியிருந்தும் அவருக்கு விருது கிடைக்கவில்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.